Tea coffee வேண்டாம். நரம்பு மண்டலம் பாதிப்பு. ICMR கொடுத்த வார்னிங். உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னும் பின்னும் tea அல்லது coffee அருந்துவதை தவிர்க்குமாறு ICMR மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. பலரால் விரும்பப்படும் தேநீர் மற்றும் coffee உடலில் இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கும் ஒரு கலவையான டானின் கொண்டிருக்கிறது. மேலும் தேநீர் மற்றும் coffee நுகர்வுகளை கட்டுப்படுத்தவும் பால் தேநீர் உட்பட காஃபின் கலந்த பானங்களை அதிகமாக உட்கொள்வது குறித்தும் ஆராய்ச்சி கவலைகளை எழுப்பியது. பாரம்பரியமாக பல இந்திய குடும்பங்கள் tea அல்லது காபியை தங்கள் உணவு நேர நடைமுறைகளில் இணைத்துக் கொண்டுள்ளனர். இது செரிமானத்திற்கு உதவுகிறது அல்லது தொண்டை மற்றும் மார்பில் உள்ள அதிகப்படியான எண்ணெயை சுத்தப்படுத்த உதவுகிறது என்று நம்புகிறார்கள். இருப்பினும் புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் உணவு நேரத்தில் இந்த பானங்களை உட்கொள்வதால் ஏற்படும் பாதகமான விளைவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. ICMR வெளியிட்ட உணவு வழிகாட்டுதல்கள் படி tea மற்றும் காபியில் இரும்பு உறிஞ்சுதலில் தலையிடக்கூடிய டானின்கள் உள்ளன. இரும்புச்சத்து இரத்த உற்பத்திக்கு இன்றியமையாததாக இருப்பதால் அதன் உறிஞ்சுதலில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் அது குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். இதன் விளைவாக இரத்த சோகை ஏற்படலாம். Tea டிகாக்ஷனை பால் சேர்க்காமல் வெறுமனே கொதிக்க வைத்து சர்க்கரை இல்லாமல் குடிப்பது நல்லது. இது பல உடல்நல பிரச்சினைகளை சரி செய்கிறது. பரிந்துரைக்கப்பட்ட அளவு. ICMR வழிகாட்டுதல்களின்படி தேநீர் மற்றும் காபிக்கு பரிந்துரைக்கப்பட்ட அளவு ஒரு நாளைக்கு முன்னூறு மில்லிகிராம் காஃபின் ஆகும். நூற்று ஐம்பது மில்லி கப் காய்ச்சிய காபியில் எண்பது முதல் நூற்று இருபது மில்லி கிராம் வரை காஃபின் உள்ளது. அதே சமயம் உடனடி காபியில் ஐம்பது முதல் அறுபது மில்லி கிராம் வரை காஃபின் உள்ளது. தேநீரை பொறுத்தவரை ஒரு சேவைக்கு முப்பது முதல் அறுபத்தைந்து மில்லிகிராம் காஃபின் உள்ளது. நீங்கள் எவ்வளவு குறைவாக tea மற்றும் coffee குடிக்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் tea அல்லது coffee குடிப்பது நல்லது. ICMR வழிகாட்டுதல்கள் பிளாக் tea இதய நோய் மற்றும் வயிற்று புற்றுநோயின் அபாயத்தை குறைத்தல், இரத்த ஓட்டம் மேம்படுத்துதல் போன்ற பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன என்றும் கூறுகிறது. பிளாக் coffee குறைந்த கலோரிகள், அத்துடன் மன விழிப்புணர்வு மற்றும் தெளிவை மேம்படுத்துதல் மற்றும் நீரிழிவு மற்றும் இருதய நோய்களின் அபாயத்தை குறைத்தல் போன்ற பல ஆரோக்கிய நன்மைகளுடன் வருகிறது. இருப்பினும் இவற்றையும் அளவாக அனுபவிக்க வேண்டும். முடிவுரை. Tea மற்றும் coffee குடிப்பது சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை சமாளிக்க உதவும் அதே வேளையில் இந்த பானங்களை சரியான நேரத்தில், சரியான அளவு மற்றும் சரியான முறையில் குடிப்பது முக்கியம். Tea மற்றும் coffee சாப்பிடும் நேரத்துக்கு அருகில் இருக்கக்கூடாது, மேலும் ஒரு மணிநேர இடைவெளியை காப்பீடு செய்ய வேண்டும். இது தவிர தேநீர் மற்றும் coffee இரண்டையும் அதிகமாக காய்ச்சக்கூடாது, மேலும் பானங்களை அதிகமாக உட்கொள்வது காஃபின் நுகர்வு அதிகரிக்க வழிவகுக்கும். சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.